ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கடும் சுத்த சைவம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சுத்த சைவர்கள் யார் என்பதை விளக்குகிறார். இதோ அந்த சுத்த சிவன் உரைதான் அதில் தோயாமல் முத்தர் பதபொருள் முத்தி வித்து ஆம் மூலம் அத்தகையான் மாறனை அடைந்தாற்றால் சுத்த சைவம் ஆவரே சுத்த சைவரே. சுத்த சிவன் உரைதான் அதில் தோயாமல். இங்கே சுத்த சிவன் என்பது உண்மையான மெய்ப்பொருள் ஆன சிவபெருமான். உரைதானில் தோயாமல். இங்கே உரை என்பது இறைவன் அருளிய மந்திரம். தோய்தல் என்றால் பற்றுதல். பரம்பொருளான சிவபெருமான் அருளிய மறைப்பொருளை உணர்ந்தறிந்து அதில் மனதை பற்ற வை செய்யாமல் முத்தர் பதபொருள் முத்திவித்தா மூலம் வீடு வேறு பெற்ற பரஞானிகள் கண்ட ஓம் எனும் பிரணவ மந்திரத்தையே பேரின்ப வீட்டாக உதவும் விதை மூலமாக கொண்டு அத்தகையானான்மான் அரணை அடைந்ததால் சிவப்பரம்பொருள் திருவடி சேர்ந்த இப்படிப்பட்ட ஜீவன்களே சுத்த சிவம் ஆவரே சுத்த சைவரே. எவர் ஒருவர் வீடு வேறு பெற்ற பரஞானிகளாக இருக்கிறார்களோ அவர்களே பூரண சிவமாவார்கள், முழுமையான சைவர்கள் என போற்றப்படுவார்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சுத்த சிவன் உரைதான் அதில் தோயாமல் முத்தர் பதபொருள் வித்தி முத்து ஆம் மூலம் அத்தகையான் மாறனை அடைந்தற்றால் சுத்த சைவம் சுத்த சிவம் ஆவரே சுத்த சைவரே. உண்மையான மெய்ப்பொருளான சிவபெருமான் அருளிய மறைப்பொருளை உணர்ந்தறிந்து வீடு பேறு பெற்ற வரஞானிகள் கண்ட ஓம் எனும் பிரணவ மந்திரத்தையே பேரின்ப விட்டாக உதவும் விதை மூலமாக கொண்டு எவரொருவர் சிவப்பரம்பொருள் திருவழியை அடைகிறார்களோ இப்படிப்பட்ட ஜீவன்களே பூரணமுற்ற சிவமாவார்கள், முழுமையான சைவர்கள் என போற்றப்படுவார்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.